எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளை அமாவாசை தினத்தில் நம் முன்னோர்களை நினைத்து ஒரு சொம்பு தண்ணீரில் இதை சேர்த்து இந்த மூலையில் வையுங்கள். முன்னோர்கள் ஆசி முழுவதுமாக கிடைத்து குடும்பம் நல்ல செல்வ செழிப்புடன் மேல்நிலைக்கு செல்லும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். நம்ம குடும்பம் எப்பொழுதுமே மேன்மை அடையணும். ஒரு ஏதாவது ஒரு விசேஷம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன் நம்ம வீட்டில் மட்டும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடக்கவே மாட்டேங்குது, அப்போ நம்மளுக்கு முன்னோர்கள் ஆசி இல்லையா? அதனால தான் அமாவாசை அன்னைக்கு சில பேருக்கு அமாவாசை கும்பிடுற வழக்கம் இருக்காது. ஏன்னா அது அது வந்து புதைக்கிறவங்களுக்கு, புதைக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அமாவாசை கும்பிடுற பழக்கம் இருக்காது. ஆனால் குளித்து முழுவிட்டு அசைவம்லாம் சமைக்காமல் முன்னோர்களை நினைத்து சாப்பாடு எடுத்துகிட்டு போய் காக்காவுக்கு வச்சுட்டு தான் அப்புறம் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சிலர் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாதம் சமையல்லாம் செஞ்சு முன்னோர்களை நினைத்து முன்னோர்கள் படத்தை வைத்து அவங்கள தெய்வமாக வணங்கிட்டு வருவாங்க. ஒரு விளக்கேற்றி வைப்பாங்க. ஏன்னா நம்ம கூட வாழ்ந்து இப்போ எப்படி நம்ம சித்தர்களை தெய்வமாக வணங்குறோமோ அந்த மாதிரி நமக்கு நல்லது பண்ணிட்டு அவங்க என்ன நம்மளை விட்டு போயிட்டாங்க அப்படின்னும் போது நம்ம அதை செய்யறது வழக்கமாக உண்டு. இப்போ பொம்பளை பிள்ளைங்க இருக்கிறாங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு அவங்கள. அவங்களுக்கு அண்ணன் தம்பிங்க இருந்தால் அவங்க அந்த வே விஷயம் பண்ணுறாங்க. இந்த ஒரு ஒருத்தர் கூட என்கிட்ட கேட்டிருந்தாரு, இதை மாதிரிம்மா நான் அக்கா தங்கச்சிங்களை கவனிக்கலைன்னா நம்மளுக்கு பித்ரு தோஷம் ஏற்படுமா அப்படின்னு. பித்ரு பித்ருனாலே முன்னோர்கள் தான், அந்த தோஷம் ஏற்படுமான்னு கேட்டிருந்தாரு. அது அண்ணன் அக்கா தங்கச்சிங்களை கண்டிப்பாக கவனிக்கணும். அக்கா தங்கைங்களுக்கு என்ன செய்யணுமோ உங்களால் முடிஞ்சது வாங்கிட்டு போய் நீங்கள் கொடுக்கறது, அவங்கள பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் அந்த முன்னோர்களை வணங்காத விடுறது தான் இந்த பித்ரு தோஷம் ஏற்படுறதுக்கு காரணமாகும். அதனால் இப்போ பெண்கள் நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றோம், அந்த பெண்கள் எந்த மாதிரி இதை வணங்கலாம், முன்னோர்களை வணங்கலாம். இப்போ நீங்கள் முறைப்படி நான் வீட்டில் சமையல்லாம் செஞ்சு நான் முன்னோர்களை வணங்குறேன், என்னோட ப எங்கள் அப்பாவாகட்டும் எங்கள் தாத்தாவாகட்டும் எங்கள் பாட்டியாகட்டும் என்னோட முன்னோர்கள் எல்லாருமே நான் படமாக வச்சு, இல்லை படமாக இல்லைன்னா கூட நான் வந்து பூஜை அறையிலேயே சாமியை கும்பிட்டு நான் காக்காவுக்கு சாதம் வைக்கிறது. இன்னொரு விஷயம், இந்த அகால மரணம் அடைகிறாங்க இல்லைங்களா, அவங்க படத்தை முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் பெருசு பண்ணி வச்சு அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்காதிங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக ஆகும் நம்மளுக்கு. அதனால் நம்மளுடைய வாழ்க்கை என்ன ஆகும்னா நான் அதை நான் தப்பாக சொல்ல வரலை, நீங்கள் உங்களுக்கு இஷ்டமாக இருந்தால் நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் கொஞ்சம் அதை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. சரி, இப்போ அவ அந்த துர்மரணம் என்பது சில பேர் அவங்களா அந்த டெத்தை தேர்ந்தெ தேர்ந்தெடுத்து தற்கொலை என்பது செஞ்சுப்பாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த ஆக்சிடெண்ட் அப்படின்ற மாதிரி பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கள நான் சொல்கிறேன். சரி, பெண்கள் வந்து நம்ம முன்னோர்களை எந்த மாதிரி வணங்கணும் அப்படின்னு நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, ஒரே ஒரு பெண்கள். இப்போ பார்த்திங்கன்னா வடநாட்டு பக்கம், கேரளா பக்கம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பெண் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க போயிட்டே பெண் அந்த அப்பா அம்மா யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்குரிய அந்த கொல்லி வைக்கிறதாகட்டும் அந்த ஈம சடங்கு அவங்க செய்வாங்க, தவறு கிடையாதுன்னு வாங்க அவங்களாம். இப்போ நம்மலாம் அப்படி கிடையாது. நம்மளுடைய தமிழ்நாட்டு வழக்கப்படி பார்த்திங்கன்னா நம்ம இந்த சுடுகாடு பக்கமே நம்மலாம் போக மாட்டோம், அந்த வாசலோடு நம்ம வீட்டுக்கிட்டே நின்றுடுவோம். அது அப்படி கொல்லி வைக்கணும்னு பார்த்திங்கன்னா நம்ம கையில் கொடுத்து அதை வாங்கிட்டு போவாங்க. அப்போ நம்ம பித்ருக்களை நாளைக்கு நம்ம நினைக்கிற நேரம் நாள் அது இல்லைங்களா? அப்போ அந்த பெண்கள், இப்போ பெண்கள் மட்டும்தான் செய்யணுமாம்மா, நான் அமாவாசை கும்பிடுறதுலாம் பேச்சுலராக நான் தனியாக ஒரு இடத்துல வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்றவங்க கூட இதை செய்யுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, முன்னோர்கள் எப்பவுமே நம்மளை நினச்சி கோவப்பட மாட்டாங்க. நம்மளை நினைக்கலையே அப்படின்னு நினச்சி அவங்க கோவப்பட மாட்டாங்க. அவங்க என்ன நினைப்பாங்கன்னா மனம்தான் வருந்துவாங்க நம்மளை நினச்சி. நம்மளை நினைக்காம விட்டுட்டாங்களே, நம்ம எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கோமே அப்படின்றது இருக்காமல் நம்மளோட எந்த முன்னோர்கள் யாரோ நம்ம மறந்துருந்தா கூட பரவாயில்லைங்க, இந்த மாதிரி ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. எப்பவுமே சில்வர் சொம்பாக இருந்தால் கூட இதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தான், தப்பே கிடையாது. ஸோ ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. மஞ்சள் குங்குமம் இல்லைன்னா கூட பரவாயில்ல. ஏன்னா நான் இப்போவே இந்த வீடியோவில் போடுறதுனால சப்போஸ் இந்த வெளியில் இருக்கிறவங்க சொல்கிறேன், நான் தனியாக தங்கியிருக்கிற ஆண் ஆண் பிள்ளைகள் நான் இதை செய்யணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக இதை செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும் உங்களுக்கு. எதை எப்போ பாரு எனக்கு ஏன் சறுக்கலாகவே இருக்குது, எனக்கு ஏன் ஒரு நல்லது நடக்க மாட்டேங்குதுன்னும் போது அப்போ இந்த பித்ரு சாபங்கள் இருக்குதான், சாபம் விட மாட்டாங்க, இருந்தால் கூட நம்மளுக்கு அதோடைய அவங்க ஏக்கம் இருக்குதா அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். அதை நம்ம நம்மளால் முடிஞ்சதை அதை செஞ்சிடணும். ஒரு சொம்பு தண்ணீரை நம்ம எடுத்துக்கணும். இது வந்து இப்போ நான் இப்போ நான் ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். தினந்தோறுமே பெண்கள் சமையல் அறையை சுத்தம் பண்ணி வச்சுட்டு அந்த மேடை மேலே ஒரு சொம்பு தண்ணி திறந்த நிலையாக வச்சிடணும். குடிக்கிற தண்ணியை தான் வைக்கணும். கான்லேருந்து தன் பைப்புலேருந்து பிடிச்சி வைக்கக்கூடாது, சரிங்களா? எப்பவுமே பைப்புலேருந்து தண்ணி பிடிக்காம தண்ணி வந்து நம்மளுடைய குடிக்கிற தண்ணி ஒரு சொம்பு தண்ணி திறந்தே வச்சுட்டு போய் படுங்க. ஏன்னா முன்னோர்கள், குலதெய்வம், மகாலட்சுமி எல்லாருமே அந்த ராத்திரி நேரத்தில் நம்ம வீட்டை தேடி வருவாங்க. அப்போ வரும்பொழுது அந்த தண்ணீரை அவங்க பருகுவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். நம்ம தெய்வத்துக்கிட்ட கொண்டு போய் நம்மளுடைய நெய்வேத்தியத்தை வைக்கிறோம். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், தெய்வம் அதை சாப்பிட்டு விட்டதுன்னு தான் நினச்சி தான் அதை நம்ம எடுத்து தெய்வம் சாப்பிட்ட அந்த நெய்வேத்தியம் தான் நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இது. நீங்கள் இந்த ஒரு சொம்பு தண்ணீரை நீங்கள் இரவு நேரத்தில் வச்சுட்டு போய் படுங்க. யாராக இருந்தாலும் சரிதாங்க, ஆண்கள் கூட இதை செய்யலாம், தவறு கிடையாது, எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஒரு சொம்பு தண்ணியை சமையலறை மேடை மேலே வச்சுட்டு போய் நீங்கள் படுத்து பாருங்களேன். எந்த விஷயம் தடைப்பட்டு இருக்குதோ உங்களுக்கு நாளடைவில் அப்படியே விலக. நீங்கள் அமாவாசை அன்னைக்கு இதை நான் சொல்கிற அந்த மூலையில் நான் சொல்கிற எந்த எந்த மூலைன்னு அந்த மூலையில் நான் அந்த ஒரு ஒரு விஷயத்தை போட போகிறேன், அதை போட்டு நீங்கள் வைங்க. அதை நான் அதை நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தினந்தோறும் ஒரு சொம்பு நம்ம வைக்கிறதுனால இப்போ நம்ம அந்த தண்ணியில் என்ன போட போகிறோம் பார்த்தீங்கன்னா எள், அதுவும் கருப்பு எள். இப்போவே நான் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், நீங்கள் இன்றைக்கே வாங்கி வச்சுக்கோங்க. நாளைக்கு காலையில் எழுந்த உடனே, ஏன்னா இன்றைக்கி நைட்டே பிறக்குது அமாவாசை, நாளைக்கு வரைக்கும் இருக்குது, நாளைக்கு சாயங்காலம் வரைக்கும் இருக்குது. நாளைக்கு காலையில் எழுந்த உடனே குளித்து முடிச்சுட்டு தலை குளிச்சிருங்க. தென் தெரு பெருக்கி தண்ணி தெளித்து கோலம் போட தேவையில்லை. ஒரு சொம்பு தண்ணி எடுத்து அதில் இந்த எள்ளை போட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு பூவு, எப்பவுமே மலர் என்பது அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுபிக்ஷமான ஒரு சூழ்நிலை உண்டாக்கும். இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டு வாசல் இருக்கு இல்லைங்களா, அந்த வாசலில் தென்மேற்கு மூலை உங்களுக்கு தெரியுதுன்னா அந்த தென்மேற்கு மூலையில் இதை வச்சுருங்க. இது இப்போ இன்றைக்கே கூட இப்போ இன்றைக்கி சா இன்றைக்கி சாயங்காலம் கூட இதை நீங்கள் செய்யலாம். இதை இப்போ இன்றைக்கி பொழுதுக்கு கூட இதை மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போய் தென்மேற்கு மூலையில் ஆண்களாக இருந்தால் கூட சரி தான், பெண்களாக இருந்தாலும் கூட சரி தான், அந்த மாதிரி ஒரு சொம்பு தண்ணீரை நீங்கள் இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி போட்டு அங்கே வச்சுடுங்க. வச்சுட்டு நீங்கள் வந்துடுங்க. ஒரு நைட்டு ஃபுல்லும் அங்கேயே இருக்கட்டும். அது நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளை தேடி வருவாங்க. நீங்கள் யாரை வேணாலும் நினச்சிக்கோங்க, உங்களுடைய முன்னோர்களை நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக யாராவது உங்களுக்கு ஞாபகம் வரும். உங்களுடைய மறந்தவங்களை கூட நீங்கள் ஞாபகம் வச்சு இந்த ஒரு சொம்பு தண்ணீரை தென்மேற்கு மூலை தெரியவில்லைமா அப்படின்னீங்கன்னா வாசப்படியிலே வச்சுருங்க அந்த ஒரு சொம்பு தண்ணீரை. நான் சொன்ன மாதிரி இந்த எள்ளை போட்டு அது மேலே இந்த பூ ஒரு ஒரே ஒரு மலர் போட்டால் கூட போதும். வச்சுட்டு நீங்கள் கம்முன்னு இருந்துருங்க. மறு அன்னைக்கு இரவு பார்த்தீங்கன்னா அவங்க அப்படியே பரு அந்த தண்ணியை வந்து பருகுவாங்களாம். இது ஒரு ஐதீகமான ஒரு செயல். இது நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லது நடக்கும், நம்ம குடும்பம் மேன்மை அடையும். அவங்க அந்த தண்ணீரை மன நிறைவோட தண்ணீரே எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி பருகிட்டு அவங்க போகும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லது மட்டுமே நடக்கும், நம்ம குடும்ப மேன்மை அடையும். அடுத்தது இந்த தண்ணியை என்னமா பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கீழே ஊற்றிடுங்க. அந்த இடத்துலையே ஊற்றிடலாம். ரெண்டு கையாலும் பிடிச்சிக்கிட்டு அந்த தென்மேற்கு மூலை தெரிஞ்சாலும் இல்லை வாசலில் போய் இந்த தண்ணியை நீங்கள் ஊற்றிட்டு அந்த சொம்பை எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சுருங்க. தினந்தோறும் ஒரு சொம்பு தண்ணி வைப்பதனால் நமக்கு, நம்ம குடும்பத்துக்கு, நம்மளுடைய பிள்ளைங்களோட வளர்ச்சி எல்லாமே மேன்மை அடையும். நல்ல ஒரு செல்வ நிலைக்கு நம்ம செல்வோம். ஏன்னா பித்ருக்கள் ஆசி நமக்கு கண்டிப்பாக வேணும். அதுவும் அமாவாசை ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம நான் அவங்கள நினச்சி நம்ம இந்த ஒரு சொம்பு தண்ணி வைக்கிறது மூலிமா நல்லது மட்டுமே நடக்கும், வெற்றி நிச்சயம். என் பிள்ளைங்க எல்லோரும், சகோதர சகோதரிகள் எல்லோரும் நல்லா பணக்கார தன்மையோட நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளுடன் இருக்க வேண்டும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன்.